ஒரு வகையில் இந்த மாதம் ஒரு சிறப்பு மிகுந்த மாதம் மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஓரளவு பொருளாதார ரீதியாக நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. கையில் ஒரு சேமிப்பு கிடச்சிரும். ஆக இந்த மாதம் பரவாயில்லப்பா, போன மாதத்தை விட இந்த மாதம் ஓரளவுக்கு இன்கம் சோர்சஸ் கொஞ்சம் அதிகமாயிருக்கு, பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வருமானத்தின் அளவு சற்றே உயர்வு பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதம் இது. கடுமையாக உழைங்க. உழைப்பின் மூலமாக அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வளரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதில் இடையில வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, ஓம் நமசிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, தற்பொழுது நாம் பார்க்க இருப்பது மார்ச் மாத பலன்கள் மேச ராசி நேயர்களுக்கு. இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த மட்டும் மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு வகையில் இந்த மாதம் ஒரு சிறப்பு மிகுந்த மாதம் மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னெல்லாம் நன்மையான அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மன வாழ்க்கையை தேர்வு செய்வதற்கு ஒரு அற்புதமான மாதம். அதாவது திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதனை அடுத்ததாக தொழில் அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள், உத்தியோக அமைப்புகள் இதான் வரும்பொழுது ஜீவன அமைப்பு, இதில் ஒரு நல்ல ஏற்றம், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இந்த ஆண்டு சிறப்பு பெற்றிருக்கிறதை போல இந்த மாதமும் சிறப்பு பெற்றிருக்கின்றது. அதாவது இந்த ஆண்டு முழுக்கவும் வேலை வாய்ப்புக்கான அமைப்பு இருக்குது, இந்த மாதமும் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஆக புதிதாக வேலை வாய்ப்பு தேடுறவங்க தாராளமாக தேடுங்க. அதனை அடுத்ததாக ஏற்கனவே வேலை வாய்ப்புகளில் இருக்கிறவங்க இல்லை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதற்கும் இந்த மாதம் மார்ச் மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓரளவு பொருளாதார ரீதியாக நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. கையில் ஒரு சேமிப்பு கிடச்சிரும். ஆக இந்த மாதம் பரவாயில்லப்பா, போன மாதத்தை விட இந்த மாதம் ஓரளவுக்கு இன்கம் சோர்சஸ் கொஞ்சம் அதிகமாயிருக்கு, பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வருமானத்தின் அளவு சற்றே உயர்வு பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதம் இது. அந்த வகையில் இது ஒரு சிறப்பான மாதம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும், கல்யாண அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது, உத்தியோகமும் கிடச்சிரும், தொழிலும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளில் நகரக்கூடிய மாதமாகவே இருக்கின்றது. பொருளாதார ரீதியாக நீங்கள் சேமிக்கவும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைகின்றது. இதில் கிடைச்சே தீரும்பா அப்படிங்கிற மாதிரி கோச்சாரத்தில் அப்படி சொல்ல முடியாது, ஒரு பொதுவான அமைப்பு. அதனால தான் நம்ம இதற்கெல்லாம் அமைப்பு உண்டு, இதற்கெல்லாம் வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். கோச்சாரங்கிறது ஒரு 20% பலன் தான். அதனால் நீங்கள் முயற்சி எடுக்கிறத எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த நீண்ட நாட்களாக வந்து சேர வேண்டிய பேமெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, போன மாதம் வேலை செஞ்சுருப்பீங்க, இல்லை 6 மாதம் முன்னாடி கொடுத்த கடனாக இருந்திருக்கும், அது நமக்கு திரும்ப வர வேண்டியதாக இருக்கும், ஆனால் இது வரைக்கும் வந்திருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வர வேண்டிய பண வரவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு மாதம் இது.
அந்த விதத்தில் பொருளாதார வரவுக்கான ஒரு அற்புதமான மாதமாக அமைகின்றது. கடன் தொந்தரவுகளில் சிக்கி கொண்டிருக்கிறவங்களுக்கு கடன் தொந்தரவுகளை எல்லாம் ஓரளவு கட்டுப்படுத்தி, ஓகேப்பா இனிமேல் பெரிய அளவு பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம் பொருளாதார ரீதியாக அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பொருளாதாரத்தை சமாளிக்கக்கூடிய கடன் தொந்தரவுகள் குறைகின்ற மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தொழில் ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். நெருக்கடிகள் குறையும். அதனால் தொழில் ஃப்ரீ ஆகிறதுனால தொழிலில் ஓட்டம் பெற்று வருமானம் சிறப்பு பெற்று சேமிப்பும் இருக்க பெற்று வருமான ரீதியாக கடன் அமைப்புகளையும் குறைக்கின்ற ஒரு மாதம். ஆக வேலை கிடைக்கும், தொழில் நல்லா ஓடும், பொருளாதாரம் சேரும், சேமிப்புகள் சேர்ப்பீங்க. அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவு குறையும். ஆரோக்கிய நிமித்தமாக மட்டும் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கும். ஆனால் பெரிய அளவில் எல்லை மீறாது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த கவனமாக இருக்கணுங்கிற விஷயங்கள்ல இது ஒன்று. இது ஆரோக்கியத்தில் மட்டும் குறிப்பாக குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இந்த மாதத்தின் மத்தியம பகுதி 5 தேதிக்கு பிறகு 20 தேதிக்குள்ள, சரிங்களா? அந்த ஒரு காலகட்டம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதான உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற ஒரு காலகட்டமாக அமைகின்றது. ஆக கூடுமான வரையிலும் இந்த மாதத்தோட மத்தியம பகுதியில் இருக்கிற ஒரு 15 நாட்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். ஏன்னா உடல்நிலையில் அப்பப்போ தொந்தரவு வரும். ஒரு டிசிஷன் எடுக்கும்போது ரொம்ப கடுமையாக தடுமாற்றம் அடைவது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கொஞ்சம் குழப்பி இப்படி பண்ணுறதா அப்படி பண்ணுறதான்னு ரொம்ப தடுமாற்றம் அடைஞ்சு அதுக்கு பிறகுதான் அதில் செயல்பாடு உள்ளே வர்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த மாதம் அமைகின்றதாக. அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு நலம் விரும்பி உங்களுக்குன்னு ஒரு வழிகாட்டி அந்த மாதிரி யாரையாவது வச்சுருப்பீங்க இல்லையா? இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட போயிட்டு இதை பண்ணலான்னு இருக்கேன், இப்படி பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அவங்க சரின்னு சொன்னதுக்கப்புறம் அதை பண்ணுறது நல்லது. அவசரப்பட்டு நீங்களே பண்ணிட்டீங்கன்னா தொந்தரவுக்குள்ளாயிருவீங்க. அதை கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். முடிவுகள் எடுக்கின்ற பொழுதும் ஒரு செயலை செய்கின்ற பொழுதும் உங்களுடைய வழிகாட்டி நலம் விரும்பியிடம் ஆலோசனை பெற்று அதன் பிறகு செய்வது மிக மிக நல்லது. திடீர் முடிவுகள் எடுக்கிறத தான் தவிர்க்கணும்னு சொல்கிறேன். மற்றபடி இந்த மாதம் வேறெங்கும் உங்களுக்கு தொந்தரவுகளை தராது. சின்ன சின்னதான மருத்துவ செலவுகளை கொடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பொருளாதாரத்தில் ஆரம்பித்து தொழில் அமைப்புகள், கல்யாண அமைப்புகள், புத்திரபாகியம் உட்பட அனைத்தும் இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு சிறப்பானதாகத்தான் அமைகின்றது. அதில் ஒரு குறையும் கிடையாது. அதனால் அன்பு நண்பர்களே, கடுமையாக உழைங்க. உழைப்பின் மூலமாக அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வளரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதில் இடையில வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரியான நபர்கள் இருக்கீங்களா, லவ்வில் வந்து சின்ன சின்னதான பிரச்சனைகள் வந்து அதுக்கு பிறகு அது சக்ஸஸ் ஆகிறது மாதிரியான மாதம். ஆக காதல் அமைப்புகள் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் போய் அவசரப்பட்டு திடீர் முடிவுகள் எடுத்து வீட்டை விட்டு வெளியேறது, இந்த மாதிரி அவசர முடிவுகள் எடுத்து ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம்.
அதில் கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? ஆக உடல்நிலை அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான லவ் பிரச்சனைகளை திடீர் முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது, இதை மட்டும் நீங்கள் பின்பற்றிக்கிட்டீங்க கரெக்டாக செய்யாமல் அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் இன்னுமே நல்ல மேன்மை தான். இந்த காலகட்டங்களில் பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் பெறுவது இந்த மாதம் உங்களுக்கு தலை சிறந்த நல்ல பரிகாரமாக அமையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் கிட்டத்தட்ட அதிக அளவு நற்பலன்களை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்குது. இந்த மாதத்தோட மிகச்சிறந்த பலன் அப்படின்னு கேட்டால் நல்ல பணவரவு, பொருளாதார ரீதியான சேமிப்பு, இது ரெண்டும் மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற அற்புதமான மாதம் இந்த மாதம். எல்லாம் வல்ல இறையருளின் துணை கொண்டு நீங்கள் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.